ஏதோ பண்ருட்டி ராமச்சந்திரன் தான் தேமுதிக வளர்ச்சி காரணமேன்றான். இவன் ஒரு பிச்சைக்காரன் மாமாக்கார பையன். இதை கேளுங்க. அதாவது அண்ணா பார்த்து சொற்பொழிவாளர் இருக்காரு, இவரை நம்ம கட்சியில சேர்த்துக்கணும்னு சேர்த்தாரு. ஆனா நெடுஞ்செழியன் தான் தலைவனா வருவான்னு நெடுஞ்செழியனை காக்கா பிடிச்சாரு. ஆனா திமுகவில் கலைஞர் தலைவனா வந்த பிறகு கலைஞரை காக்கா பிடிச்சி அமைச்சரவையில் இடம் பெற்றாலும் எம்ஜிஆர் கட்சி பிறந்த பிறகு எம்ஜிஆர்ட்ட போய், ஜானகி அம்மாட்ட போய், பாமகட்ட போய் பாமகவின் துரோகத்தை செஞ்சு பாமகவால் வெளியேற்ற பெற்ற பிறகு எந்த கட்சியும் இவனை அடைக்கலம் கொடுக்கல. குறிப்பா தமிழ்நாடு காங்கிரசும் திமுகவும் கூட்டணி வைக்கும் போது கலைஞர் இவனுக்கு ஒரு சீட்டு கூட தரமாட்டேன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. இருந்தா ஆதரவு கூட இல்ல, வெளியே போட்டுட்டாரு. அப்படி இருந்தும் கலைஞருக்கு ஆதரவு கொடுத்து அங்க இருந்தான் பிச்சைக்காரன் நாய்மைய. விஜயகாந்த் கட்சி தொடங்கிய பிறகு விஜயகாந்தின் அடைக்கலம் பெற்று அதே இவருடைய தொகுதி நின்று ஜெயிக்க முடியாம சென்னையில ஒரு தொகுதி பார்த்து ஜெயிச்சான். இன்னைக்கு தேமுதிக அழிந்தது காரணம் இந்த.